இஸ்ரவேலர்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் சென்ற பிறகு யோசுவா இறந்தார். ஆனால் இஸ்ரவேலுக்கு என்ன நடந்தது? அவர்கள் கடவுளை மறந்தனர், சிலைகளை வணங்கினர், அண்டை நாடுகளால் படையெடுக்கப்பட்டனர். துன்புறும் இஸ்ரவேலரை காப்பாற்ற கடவுள் நீதிபதிகள் என்று அழைக்கப்பட்ட மக்களை அனுப்பினார். இன்று நாம் இஸ்ரவேலின் பெண் நீதிபதியான டெபோராவின் கதையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். கதையின் தொடக்கத்தில் நீதிபதிகள் 4:4 அந்த நேரத்தில் என்ற வார்த்தை தோன்றுகிறது. மேலும் இது கானான் ராஜாவாக யாபின் என்பவரால் 20 ஆண்டுகளாக இஸ்ரவேலை துன்புறுத்திய காலம். நீதிபதி தெபொரா இஸ்ரவேலின் இராணுவ தலைவரான பாராக்கை அழைத்தார். அவள் அவனிடம் பேசினாள். கானான் அரசனோடு போருக்குப் போ, துன்பப்படும் இஸ்ரவேலரை கடவுள் காப்பாற்றுவார். பாராக் பயந்தான். ஏனென்றால் கானான் அரசரிடம் 900 இரும்பு ரதங்கள் இருந்தன. இன்றைய நிலவரப்படி நம் காலத்தில் டாக்கின்கள் போன்றவே இரும்பு தேர்களும் மிகவும் வலிமையான மற்றும் பயங்கரமான ஆயுதங்களாக இருந்தன. அப்பொழுது இஸ்ரவேலரிடம் சரியான இரும்பு ஆயுதங்கள் இல்லை. 900 இரும்பு ரதங்களை கொண்ட கானானியர்களை எதிர்த்து போரிட்டால் உங்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேலர்கள் கானானிய இராணுவத்தை முடிந்தவரை தவிர்க்கும் போது இதை நினைத்திருக்க வேண்டும். நாங்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம் அந்த இரும்பு ரதங்கள்தான். இருப்பினும் தெபொரா இப்பொழுது கடவுளிடம் கட்டளையை பாராக்கிடம் தெரிவிக்கிறாள். பயந்து போன தளபதி அவளுடன் சண்டையிட செல்கிறான். அவர்கள் கீசோன் நதிக்கரையில் சண்டையிட்டார்கள். கானானிய இராணுவ தளபதியான சிசேரா 900 இரும்பு ரதங்களையும் ஏராளமான வீரர்களையும் கொண்டு வந்தான். நிச்சயமாக இஸ்ரவேலர் இராணுவத்தில் 10,000 வீரர்கள் இருந்தனர். ஆனால் அவர்களின் கைகளில் இருந்த ஆயுதங்கள் பயனற்றவை. போரின் முடிவு வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் கடவுள் இங்கே ஆச்சரியமான காரியங்களை செய்தார்.
எங்கே போர் நடந்தது என்பது முக்கியம். அது சரி, அது ஆற்றங்கரையில் இருந்தது. போரில் வென்ற பிறகு டெபோரா இந்த பாடலை நீதிபதிகள் அத்தியாயம் 5இல் பாடினார். ஆண்டவர் வந்தபோது பூமி அதிர்ந்தது, வானம் தண்ணீரை பொழிந்தது, மேகங்கள் மழையை பொழிந்தன. இஸ்ரவேல் தேசத்தில் பொதுவாக மழை பெய்யாது. பொதுவாக ஆற்றில் தண்ணீர் அதிகம் இருக்காது. ஆனால் கானானிய படை எந்த கவலையுமின்றி இரும்பு தேர்களுடன் வந்தது. இருப்பினும் போர் தொடங்கியதும் வறண்ட நிலமாக இருந்த ஆற்றங்கரையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இப்படித்தான் கடவுள் போரை நடத்தினார். இப்பொழுது கானான் அரசர்கள் பெருமை சேர்ந்த இரும்பு ரதங்கள் அசைக்க முடியாத சுமையாக மாறியது. அனைவரும் தங்கள் இரும்பு தேர்களை கைவிட்டு ஓடினர். இறுதியில் கானான் அரசன் இஸ்ரவேலரிடம் தோற்கடிக்கப்பட்டான். நண்பர்களே, இன்று முதல் இஸ்ரவேலர்கள் பயந்த இரும்பு தேர் பைபிளில் இல்லை. இதை இஸ்ரவேலியர்கள் நினைத்திருக்க வேண்டும். கடவுள் இரும்பு தேர் ஒன்றை வீசினார். எகிப்திலிருந்து தப்பியோடும்போது அவர் அவர்களை செங்கடலில் எறிந்தார். கானான் ராஜாவுக்கு எதிராக போரிட்டபோது அவர்களை கீசோன் நதியில் எறிந்தார். இரும்பு ரதங்கள் அல்லது கானானிய தளபதிகள் கூட மிகவும் வலிமையானவர்கள் என்று தோன்றினால் அவர்கள் கடவுளை அறியவில்லை. தண்ணீரில் மூழ்கி உதவியற்றவர்களாக விழுந்தார்கள். இருப்பினும் கடவுள் ஒரு தேசத்திற்கு இரட்சிப்பையும் அமைதியையும் தருகிறார், அவருடைய வார்த்தையை நம்பி கீழ்ப்படிகிற மக்கள் மூலம்.